சிவசக்தி பரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. செப்டம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி ராசிபலன். ஞாயிற்றுக்கிழமை மேசராசி சிம்மராசி இரண்டுக்கும் நல்ல விதமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். பூரா நட்சத்திரத்தில் சந்திராஷ்டமம் இருக்கின்றது. பூராடம். ராசி நேயர்களே, உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம் இருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமை நல்லவத நாளாக இந்த நாள் அமையக்கூடிய நாளாக மேசராசி. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிடம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதில் நல்ல நாளாக அமையக்கூடிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிற குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான நாளாக இந்த நாள் அமையும் ஞாயிற்றுக்கிழமை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரம் இருக்கின்ற 3ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அமையும். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் அதில் கேதுவும் இருப்பதனால் வாயு வார்த்தைகள் சற்று மௌனமாக இருந்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சிறப்படையக்கூடிய நாளாக இருக்கும். அங்கே 3 நட்சத்திரம் இருக்கின்றன. மகம், பூரம், உத்திரம் 3 இருக்கிறதுனா நல்ல நாளாக அமையக்கூடிய நாளாக ஞாயிற்றுக்கிழமையாகும். ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மத்திலேயே சூரியனும் புதனும் கேதுவும் இருப்பதனால் நல்ல நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக இருக்கும். அதே ராகு 7ஆம் இடத்தில் இருந்து உங்களை பார்ப்பதனால் ஞாயிற்றுக்கிழமை நல்ல லாபமாக எதை தொட்டாலும் உங்களுக்கு தொடங்கக்கூடிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரம் அங்கே இருக்கின்றன. 12ஆம் இடத்தில் 3 கிரகம் இருப்பதனால் நீங்கள் வெளியூர் செல்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு வரும். அது மூலியமாக லாபத்தை அடையக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு விசாகம், அனுசம், கேட்டை 3 நட்சத்திரம் அங்கே இருக்கின்றன. 11ஆம் இடத்தில் சூரியன் 3 கிரகம் இருக்கின்றன. லாப நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக ஞாயிற்றுக்கிழமை அமையும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு 3 நட்சத்திரம் இருக்கின்றன. மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இருக்கின்றன. இன்றைக்கு பூராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால் வழிவட்டாரங்களை வாய் வார்த்தைகளோடு பார்த்து பேச வேண்டும். இறைவனை வழங்கல் இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரம் அங்கே இருக்கின்றன. 9ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் சற்று காரிய தடை உண்டாகும். பணவரவுகள் சற்று தடங்களாகும். இறைவனை வணங்குங்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு 8ஆம் இடத்தில் 3 கிரகம் சூரியனோடு இருக்கின்றன. சற்று காரிய தடங்கள் ஆகும். பணவரவுகள் சற்று தாமதமாகும். உடல்நல செலவுகள் நேற்றில் உபாதைகள் கொடுக்கும். மருத்துவரை அணுகுங்கள், சிறப்படைவீர்கள். ஆலயம் செல்லுங்கள். சிறப்பான ஞாயிற்றுக்கிழமையாக உங்களுக்கு அமையும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் இருக்கின்றன. 7ஆம் இடத்தில் சூரியன், புதன், கேது இருக்கின்றன. உங்கள் ராசியில் ராகு பகவான் இருக்கிறார். பார்த்து ஆலயங்கள் செல்லுங்கள், சிறப்படைவீர்கள். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் தீபம் ஆலயம் சென்று தீபம் போடுங்கள். சிறப்பான நாளாக உங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும்.